இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் இஸ்ராயேலின் கடவுளான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இவ்வுலகத்துக்கு அரசர்களுக்கெல்லாம் ஒருவரே கடவுளும் அரசருமானவரே, உம்மை போற்றுகின்றேன். என் நடுவில் குடிகொள்ள வாஞ்சிக்கும் இயேசுவே, உம்மை அன்பு செய்கின்றேன். போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக எச்சரிப்பவரே, பொய்மையையும் போலியையும் விலக்கி உன்னதமான உயர்வான ஆன்மாவுக்கும் உடலுக்கும் உகந்தவற்றை செய்ய நல்ல விவேகமும் ஞானமும் தாரும் இயேசுவே. நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல் விளைவையே நம் நாடு நல்கும் என்ற வார்த்தையில் நம்பிக்கை கொண்டவனாய் உமது பாதம் நாடி வரும் என்னை கருணையோடு பாரும். உமது வாய்மொழியாலும் நீர் நிறுவிய நியமங்களாலும் அறிவிக்கப்பட்ட முறைமைகளை பற்றி கொண்டு அவற்றில் நிலைத்திருக்கவும் கிருபை கூர்ந்தருளும். ஆண்டவரே இயேசுவே, உங்கள் உள்ளங்களுக்கு ஊக்கமளித்து நல்லதையே சொல்லவும் செய்யவும் உங்களை உறுதிப்படுத்துவார்களாக என்ற உயிருள்ள வார்த்தையை அனுப்பி தூய ஆவியால் என்னை வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.